ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இந்த சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சுக்கு நாற்பத்தி ரெண்டு அடின்ற இருக்குது. ஸோ இதில் வந்து வீட்டோட பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுன்ற சைஸோட இருக்குது. ரோடோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ ரோடு ஆப்ஷன் இங்கே தான் இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா தாங்க. ஸோ பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பதினாறு அடிக்கு பதினொன்றன்ற சைஸோடு இருக்குது. ஸோ இதுதான் பார்க்கிங்கோட ஏரியா. ஸோ எவ்வளோ தான் நம்ம வீடு வந்து பெருசாக கட்டினாலும் முடிஞ்ச அளவுக்கு பார்க்கிங் ஏரியாவை வந்து கரெக்டாக கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ பார்க்கிங் வந்து எந்த அளவுக்கு நம்ம விடுறோமோ ஃப்யூச்சரில் நம்ம மேலே மேலே கட்டும்போது நம்மளுக்கு இது வந்து ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி பார்க்கிங் ஏரியாவை முடிஞ்ச அளவுக்கு பெருசாக விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் தான். ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா இங்கே கிளாக் வைஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு டோர்ஸ் எல்லாம் என்ட்ரி பண்ணிடுறேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் தான். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு அடிக்கு பதினஞ்சு பதினேழு ரெண்டரை சைஸோடு இருக்குது. ஸோ லென்த் வைஸில் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலு. அடுத்தது இப்படி பார்த்தீங்கன்னா பதினேழு ரெண்டரை சைஸில் வரும். ஸோ லிவிங் ஹாலுமே வந்து நம்ம எப்போதுமே கெஸ்ட்டெல்லாம் வரும்போது நிறைய ஆளுங்கெல்லாம் வரும்போது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அது போக ஃபர்னிச்சர், சோஃபா, டிவி கேபினெட் இந்த மாதிரி நம்ம அடிக்கடி வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா லிவிங் ஹாலாக தான் இருக்கும். ஸோ அதுவுமே வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக சைட்டு பெருசாக இருக்கும்போது நம்ம பிளான் பண்ண இன்னும் கூட பெட்டராக இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அஞ்சு அடிக்கு நாலு அடி ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சில மெட்டீரியல்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இல்லை பசங்க புக்ஸ் மாதிரி ஏதாச்சும் வைக்கணும்னு நினச்சா கூட இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு அடிக்கு நாலு அடி ஷெல்ஃப் மாதிரி கொடுத்து அதுக்கு ஒரு டோர் மாதிரி பிளான் பண்ணிட்டிங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூமாக பிளான் பண்ணிக்கலாம். ஸோ லிவிங் ஹால்லேருந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே வந்து பெட்ரூம்க்கான ஆப்ஷன் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடிக்கு பதினாலு ரெண்டரை சைஸோட இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா கன்வீனியண்ட்டாக ஒரு கிங் சைஸ் பெட்டு போடலாம். அண்ட் வார்ட்ரூப்க்கு இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துடலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் நாலு அடிக்கு ஆறு அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் கீழே நம்ம பிளான் பண்ணும்போது ஸ்டேர் கேஸ்க்கு பேக் சைடு இது கீழே வராது, ஸ்டேர் கேஸ்க்கு பின்னாடி பிளான் பண்ணும்போது இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த ஸ்டேர் கேஸை ஃபுல்லாக அட்டாச் பண்ணாமல் இந்த மாதிரியான ஒரு டாய்லெட் ஆப்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே கொடுக்கும்போது நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் டிசைனில் கூட இங்கே பண்ணிக்கிறதுக்கு இன்னும் கூட பெட்டராக இருக்கும். அடுத்தது லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிச்சனுக்கான ஒரு ஆப்ஷன். கிச்சனுக்கு ஓப்பன் எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நாலு அடி கொடுக்கலாம், இல்லைனா மூன்றரை அடின்ற சைஸில் வந்து ஓப்பனிங் கொடுத்தீங்கன்னா கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. ஸோ கிச்சனோட சைஸ் வந்து பதினோரு அடிக்கு பதினோரு அடின்ற சைஸோடு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு கொடுக்கும்போது இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ கிச்சன் அண்ட் சின்னதாக ஒரு டைனிங் பிளான் பண்ணால் கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பத்து அடிக்கு பதினோரு அடி அளவுக்கு பெட்ரூமோட ஸ்பேஸ் தான்.
ஸோ மூணு பெட்ரூம்க்கான பிளானு. ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸ்டடி ரூம் மாதிரி பிளான் பண்ணால் இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ கிட்ஸ் பெட்ரூமு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை ரூமு மூணு அடிக்கு மூணு அடின்ற சைஸோட பூஜை ரூமோட ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்க்கான வியூ இந்த பக்கம் இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடிக்கு பதினாலு ரெண்டரை சைஸோட இருக்குது. இதுலையுமே கன்வீனியண்ட்டான ஒரு கிங் சைஸ் பெட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு வார்ட்ரோப் பிளான் பண்ணும்போது இந்த இடத்துல பிளான் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லா இண்டிவிஜுவல் ரூம்லேயுமே வந்து நீங்கள் வார்ட்ரோப் பிளான் பண்ணிங்கன்னா இன்னும் கூட பெட்டராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல் டைப் ஸ்லாப் இப்படி பிளான் பண்ணிக்கலாம். எல் மாதிரி இல்லைனாலும் சி மாதிரி கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல சிங்க்கு கொடுத்துட்டு இந்த இடத்துல கேஸ் ஸ்டவ் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தேவையான லைக் மிக்சி, கிரைண்டர் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கறதுக்கு இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் இங்கே ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷனும் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கம்ப்ளீட்டான வீட்டோட பிளான். இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.